Hello viewers, welcome to SairamKitchen. Sairam கிச்சனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கேஎஃப்சி மாடலில் நம்ம வந்து சிக்கன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஒரு பவுலில் வந்து நல்லா காய்ச்சின பால் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வந்து ஒரு நாலு லெக் பீஸ் வாங்கி அதை வந்து ஸ்லேஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச பாலில் வந்து ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னாக்கா இந்த பால் வந்து கொஞ்சம் திரண்டு வரத்துக்காக தான் இந்த லெமன் போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம நாலு பீஸ் லெக் பீஸ்க்காக உப்பு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து அந்த நம்ம மிக்ஸோட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு ஸ்பூனு, அதேமாரி பூண்டு வந்து ஒரு ஸ்பூனு, ரெண்டையும் சேர்த்து கூட இஞ்சி பூண்டு விழுதாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு முட்டையை வந்து அதில் வந்து நம்ம உடச்சி ஊற்ற போகிறோம். பாருங்கள், இது மாதிரி ரெண்டு முட்டை ஃபுல் முட்டையாக உடச்சி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அதோட வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான காரப்பொடி சேர்க்க போகிறோம். காரப்பொடி வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும். இது பாருங்கள், இது மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கணும். எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச சிக்கன் பீஸை வந்து இதை நம்ம பேட்டரில் வந்து போட்டு நல்லா ஊற வைக்கணும். இப்போ வந்து இது வந்து ஒரு ஆறு மணி நேரம் கிட்ட ஊற வைக்கணும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா இது பண்ணி விட்டு இதை வந்து ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். ஃப்ரீசருக்குள்ளே வைக்கக்கூடாது. நம்ம நார்மலாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். வச்சு ஒரு ஆறு மணி நேரம் கழித்து தான் நம்ம வந்து இதை வந்து இதுக்கு அதுக்கப்புறம் உள்ள ப்ராசஸாக பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆல் பர்பஸ் பவுடர், அதாவது மைதா தான் எடுத்திருக்கேன். மைதா வந்து ஒரு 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 பவுல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காரப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன், உப்பு வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். இது போட்டு கொஞ்சம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு ஓரிகானோ இருந்துச்சுனாக்கா அது கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி இருந்தால் போட்டுக்கலாம். கஸ்தூரி மெத்தி இருந்தால் அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதோடு சேர்த்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து பிளாக் பெப்பர் இல்லைன்னா ஒயிட் பெ பெப்பர் இருந்தாக்கா அதுவும் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ வந்து நான் பிளாக் தான் போட்டிருக்கேன். போட்டு நம்ம நல்லா இதை வந்து நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, ஒரு ஆறு மணி நேரம் கழித்து அந்த வந்து அந்த சிக்கனை வந்து இப்போ நம்ம இந்த கலக்கி வச்சுருக்க இந்த பவுடரோட இது மாதிரி நல்லா டிப் பண்ணணும். நல்லா அந்த கோட்டிங் வந்து எல்லா பக்கட்டும் படுற மாதிரி நல்லா கோட் பண்ணி விடுங்க. இது மாதிரி நல்லா நல்லாவே கொஞ்சம் அந்த இதில் வந்து சாரணும். இந்த பவுடர் வந்து நல்லா சாடுற மாதிரி நல்லாவே இது மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து திரும்பி வந்து நம்ம அதே இதில் வந்து ஊற வச்சதுலேயே வந்து திரும்பி ஒரு வாட்டி இது மாதிரி டிப் பண்ணி நம்ம திரும்பி அதே பவுடரில் போட்டு நல்லா நம்ம கோட் பண்ணணும். இது மாதிரி ஒரு ரெண்டு தடவை வந்து பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா கோட்டிங் ஆயிரும்.
இது மாதிரி நல்லா வந்து டிப் பண்ணினா தான் நம்மளுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு அந்த கேஎஃப்சி மாடலில் நல்லா கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுமாதிரி பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இது மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அப்படியே உடனே ஊற வைக்கணும் அப்படிலாம் தேவையில்ல. உடனே வந்து ஆயில் வந்து நல்லா சூட் பண்ணிக்கோங்க. நல்லா இது போட்டோன்னா நல்லா கொதிக்கிற மாதிரி நல்லா சூடாக இருக்கணும் ஆயிலு. அந்த ஆயிலில் வந்து இதை வந்து நம்ம போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுக்கணும். அதில் தான் இருக்குது. ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து நம்ம பெரிய பீஸாக சிக்கன் வச்சுருக்கோம். அதனால் அது வந்து நல்லா வேகணும். அதனால் வந்து இது வந்து எண்ணெய் வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து சேர்க்கணும். சேர்த்தா தான் அது வந்து நல்லாவும் மொறு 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 மொறுன்னு ஆகும். அது மாதிரி நல்லாவும் வெந்துடும். இது மாதிரி நம்மளுக்கு நல்லா திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் நேரம் அதை நல்லா வேக வைக்கணும். வேக வைக்கும் போது தான் உள்ளுக்குள்ளே உள்ள சிக்கன் வந்து நல்லா வெந்து சூப்பராக அதே ஸ்டைலில் அதே டேஸ்ட்லேயும் நம்மளுக்கு வந்து இந்த சிக்கன் கிடைக்கிது. அதனால இங்கே வந்து நல்லா பரட்டி பரட்டி போட்டு நல்லாவே கொஞ்சம் இது மாதிரி அந்த கலர் வர வரைக்கும் நம்ம நல்லா பக்கத்துலேயே இருந்து நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா அதை வந்து வேக வச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பரான வந்து நம்மளுக்கு அந்த சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து வீட்டில் வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இதேமாரி நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சிங்கனாக்கா நம்ம வந்து அங்கே போய் சாப்பிடாம இங்கே வீட்டிலையே சாப்பிட்ற மாதிரி நல்லாவே இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.